வணக்கம் மக்களே, நான் உங்க Bala. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோவிலூர் அப்படின்ற ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய கொற்றவாளீஸ்வரர் கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கோவிலூர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடியில இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. அங்கதான் வந்து இந்த கொற்றவாளீஸ்வரர் கோவிலும் இருக்கு. இந்த கோவில்ல மூலவராக கொற்றவாளீஸ்வரர் இருக்கிறாரு, இறைவியாக நெல்லையம்மன் இருக்கிறாங்க. பிரதோஷம், பௌர்ணமி, சிவராத்திரி இந்த மாதிரி விழாக்கள் இங்க வந்து ரொம்பவே விசேஷமா கொண்டாடப்படுது. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய கொற்றவாளீஸ்வரருக்கும் நெல்லையம்மனுக்கும் தனித்தனி தல வரலாறுகள் இருக்கு. அதாவது காளையார் கோவில் பகுதிகளை ஆட்சி செஞ்சு இருக்கக்கூடிய பாண்டிய மன்னனான வீரபாண்டியனுக்கு இறைவனுடைய அருளால ஒரு வாள் கிடைக்குது. மன்னன் வந்து வேட்டையாட போகும்போது சிவபெருமானுடைய திருவிளையாடல் ஆரம்பமாகுது. வேட்டையாட போனவர் ஒரு மாய மானை பாக்குறாரு. அதை துரத்திக்கிட்டே போறப்ப பாத்தீங்கன்னா இந்த வாள் வந்து இறைவனுடைய அருளால மறைஞ்சு போயிருது. இந்த டைம்ல சிவபெருமான் ஒரு புலியையும் ஒரு அந்தணரையும் அவருக்கு நேர்ல காட்டுது. அப்ப வந்து அந்த புலிகிட்ட இருந்து அந்த அந்தணரை காப்பாத்துறதுக்காக இந்த வீரபாண்டியன் புலிகிட்ட போய் போர் புரியுறாரு. அப்போ அங்க இருந்த புலியும் அந்தணரும் மறைஞ்சு போயிடுறாங்க. பக்கத்திலேயே பார்த்தா லிங்க உருவத்துல சிவபெருமான் காட்சியளிக்கிறாரு. காணாம போன வீரபாண்டியனுடைய அந்த கொற்றவாளும் அந்த சிவலிங்கம் பக்கத்திலேயே இருக்கு. சுயம்பாக அந்த சிவலிங்கம் தோன்றிய இடத்திலேயே வந்து அந்த சிவனுக்கு ஒரு கோவில் கட்டி தன்னுடைய கொற்ற வாள் வந்து அந்த சிவன் மூலமா கண்டுபிடிக்கப்பட்டதுனால இங்க இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை வந்து கொற்றவாளீஸ்வரர் அப்படின்ற பேரால அழைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோவில்ல இருக்கக்கூடிய இறைவியான நெல்லை அம்மனுக்குன்னு ஒரு தல வரலாறு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிவனுடைய பக்தரான சிவகுப்தன் சுதன்மை அந்த தம்பதியருக்கு வந்து அரதனவல்லி அப்படின்ற ஒரு பொன் குழந்தை இருக்கு. சுதன்மை தன்னுடைய மகளான அரதனவல்லி கிட்ட வயலுக்கு போய் தானியங்களை பாதுகாப்பா பாத்துக்கோ, பறவைகள்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி வயலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. மத்தியானம் சாப்பிட்றதுக்காக அர- அரதனவல்லிக்கு தயிர் சாதமும் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வராங்க. சாப்பாடு கொடுத்துட்டு வந்த கொஞ்ச நேரத்திலே அரதனவல்லி திரும்பவும் வீட்டுக்கு வந்து, அம்மா பசிக்குது எனக்கு சாப்பாடு கொடு அப்படின்னு கேட்க, இப்பதானம்மா உனக்கு தயிர் சாதம் கொண்டு வந்து கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அரதனவல்லி இல்ல நான் வயலுக்கே போகல, நான் வந்து என் ஃப்ரெண்டோட விளையாண்டுகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சுதன்மை வயலுக்கு போய் பாக்குறப்ப அங்க வந்து அரதனவல்லி இருந்ததாகவும் அங்க அரதனவல்லிக்கு இவங்க தயிர் சாதம் ஊட்டி விட்டதாகவும் சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேர் சொன்னதையும் கேட்ட சிவகுப்தன் ரெண்டு பேரையுமே கூப்பிட்டுக்கிட்டு இந்த கொற்றவாளீஸ்வரர் கோயிலுக்கு வந்து பாக்குறாரு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய இறைவியான நெல்லையம்மன் உதடுகள்ல வந்து தயிர் சாதம் ஒட்டி இருக்கிறத பாக்குறாங்க. அப்பதான் இவங்களுக்கு புரியுது, நெல்லையம்மன் தான் வந்து தன் மகள் ரூபத்துல வந்து தன்னோட வயலை வந்து பாதுகாத்திருக்காங்க அப்படின்னு. அதுல இருந்து இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து வெளியூருக்கெல்லாம் போறாங்க அப்படின்னா இந்த நெல்லையம்மனை வணங்கிட்டு தான் போவாங்க. அப்படி வணங்கிட்டு போற பட்சத்துல இந்த நெல்லையம்மன் அந்த பெண் பிள்ளைகளுக்கு வந்து காவலா இருப்பாங்க அப்படின்றது இந்த ஊர்ல இருக்க மக்களால் நம்பப்படுது.
இந்த கோவிலுக்கு முன்னாடி சதுர வடிவத்தில் ஒரு பெரிய தெப்பக்குளம் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து எப்போதுமே குளிர்ச்சியான நிலையில தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த தெப்பக்குளத்துக்கு நடுவுல பதினாறு தூண்கள் கொண்ட ஒரு நீராழி மண்டபமும் அமைஞ்சிருக்கு. இந்த தெப்பக்குளத்தை வந்து மது புஷ்கரணி அப்படின்ற பேரால அழைக்கிறாங்க. இந்த தெப்பக்குளத்தை சுத்தி நம்ம நடக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு நடக்கணும். அவ்வளோ பெருசா இருக்கக்கூடியது இந்த தெப்பக்குளம். நீங்க சிவகங்கை காரைக்குடி பக்கமா போறீங்க அப்படின்னா மறக்காம இந்த கோவிலூர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய கொற்றவாளீஸ்வரர் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.